முதலமைச்சரும் திராவிட முன்னேற்றக் கழகமும் ஆளும் கட்சியும் திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மோடி எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசு சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில் பெரிய தோல்வியை அடைந்து கொண்டிருக்கிறது என்பதை கூட்டணி கட்சிகள் இப்பொழுதாவது உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ சமீபத்தில் கொண்டு வந்த அந்த சட்ட திருத்தங்கள் போது அவங்க போராடக்கூடாது, கோஷம் போடக்கூடாது, துண்டு நோட்டீஸ் கூட விடக்கூடாதுன்னா என்னங்க இது? ஜெயலலிதா பீரியட் நடக்காத அட்டூழியம் நடக்குதுங்க. இப்போ இந்த அரசு ஊழியர்கள் தான் உங்களோட முதுகெலும்பு. ஒவ்வொரு முறையும் அவங்க தான் ஓட்டு போட்டு உங்களுக்கு ஜெயிக்க வச்சாங்க. ஒவ்வொரு ஜேர்னலிஸ்ட்டும் திமுக ஆதரிக்கிற ஒவ்வொரு ஜேர்னலிஸ்ட்டும் அர்ணாப் கோஸ்வாமி மனசாட்சியை பிடுங்கி வெளியில் வச்சுட்டு தப்பு யார் பண்ணாலும் பேசுகிறான்னா கண்ணு காது எல்லாத்தையும் மூடியாச்சு. பாசிச பாஜக உள்ளே வந்துரும்ட்டு திமுக எந்த தப்பு பண்ணாலும் அதை நியாயப்படுத்துறது. அப்போ உன்னை பத்திரிகைக்காரன்னு மக்களை எப்படி ஏற்றுப்பாங்க? மக்கள் காரி துப்புவாங்களே, அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் இங்கே இருக்க வரைக்கும் உங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ் தான், நான் மறுக்கல. அடுத்த வருஷம் நீங்கள் ஜெயிக்க கூட செய்யலாம். இவ்வளோத்து சொல்லி நான் சொல்கிறேன் அதை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க அவங்களுக்கு புத்தி கிடையாது. டெல்லி இருக்கவனுக்கு அவன் இன்னும் முட்டாள்தனமாக மாநில உரிமைகளுக்கு எதிராக ஹிந்துத்துவாவை இன்னும் ஃபோர்ஸ்ஃபுல்லாக கொண்டு வந்தான்னா அதில் admk பிஜேபி போய் சேர்ந்ததுன்னா மைனாரிட்டிஸ் ஓட்டு கூட இந்த பக்கம் திரும்பலாம். அவன் இன்னும் தப்பு பண்ணான்னா உங்களை வாழ வைக்கிறது மோடி ஃபேக்டர் தானே ஒழிய உங்களுடைய சாதனைகள் கிடையாது. அது அங்கே இருக்க வரைக்கும் உங்களுக்கு வண்டி ஓடும். ஆனால் எல்லா நேரத்துலையும் ஓடிடும்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு கூட எடப்பாடி அரசு ஊழியர்களுக்கு எந்த வாக்குறுதியும் கொடுக்கல.
ஆமாம்.
இன்னைக்கு கொடுக்கலங்க. அவர் விஜய் கூட அறிக்கை கொடுத்தாரு, எடப்பாடி கொடுக்கல. ஏன்னா அவர் நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசும்போது சொன்னால் அவர் சொல்கிறாராம், எதுக்கு கொடுக்கணும், நம்ம பீரியட்லையும் அதே தான் கேட்டாங்க, நம்ம ஒன்றுமே சொல்லலை, அவங்க வாக்குறுதியை கொடுத்து மாட்டிக்கிட்டாங்க. இப்போ நம்ம வாக்குறுதியை கொடுத்து நாளைக்கு நம்ம ஆட்சிக்கு வந்தாலும் நம்ம மாட்டிப்போம், அமைதியாக இருன்றாராம். ஆனால் இதே இன்னைக்கு திமுக இருந்ததுன்னா தேனும் பாலும் ஓடுன்னு சொல்லியிருக்கோம்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், தமிழ்நாட்டில் தினம் தினம் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது கொலையாக இருக்கட்டும், கொள்ளையாக இருக்கட்டும், இல்லை சமூகம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து ஏதாவது ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது. அதற்கு காவல்துறை ஒரு பக்கம் பெரிய பொறுப்பு ஏற்க வேண்டியதாக இருக்குது. திராவிட மாடல் அரசு அப்படின்னு நம்ம பெருமையாக மற்ற மாநிலங்களோட ஒப்பிட்டு, அது உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், பீகாராக இருக்கட்டும், மணிப்பூராக இருக்கட்டும், இல்லை மற்ற குஜராத் அந்த மாதிரி நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது அதை விட நம்ம மேலோங்கி இருக்கணும் அப்படின்னும் போது கூட இங்கே நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை பார்க்குறது எப்படி இருக்குது? ஒரு பக்கம் சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கும்போது இங்கே பல்வேறு பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படி பார்க்கலாம்? இதெல்லாமே தனி மனித தாக்குதல்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா முதலமைச்சர் சொல்லும்போது இது எல்லாமே தனி மனித தாக்குதல்கள் அப்படின்றாரு. கடந்த வாரம் சட்டப்பேரவையில் பேசும்போது அதிமுக ஆட்சியில் இவ்வளோ கொலைகள் நடந்திருக்குது, ஆனால் எங்கள் ஆட்சியில் பாருங்கள் இவ்வளோ தான் நடந்திருக்குது, இவ்வளோ கம்மி பண்ணியிருக்கோம், இத்தனை சதவீதம் கம்மி அப்படின்ற விஷயங்கள் எப்படி பார்க்கலாம்?
சட்டம் ஒழுங்கு ஒரு சீரியஸ் இஷ்யூவாக தமிழ்நாட்டில் உருவாகிட்டு இருக்குன்றது தான் உண்மை, துரதிருஷ்டவசமான உண்மை.
முதலமைச்சரும் திராவிட முன்னேற்றக் கழகமும் ஆளும் கட்சியும் திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மோடி எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசு சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில் பெரிய தோல்வியை அடைந்து கொண்டிருக்கிறது என்பதை கூட்டணி கட்சிகள் இப்பொழுதாவது உணர்ந்து கொள்ள வேண்டும். இதற்கு பல சம்பவங்களை நம்மால் உதாரணமாக காட்ட முடியும். இதில் வந்து எல்லாவற்றையுமே தனி மனித படுகொலைகள் என்றெல்லாம் நம்ம வந்து ஒதுக்கி தள்ளிட முடியாது. காவல்துறை நினைத்தால் தடுக்கக்கூடிய பல சம்பவங்களும் இருந்திருக்கின்றன. அதில் வந்து அவங்க கோட்டை விட்டுக்கிட்டு இருக்கிறது என்னன்னு புரியல. இப்போ ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா செயின் பறிப்பு வந்து மிகப்பெரிய அளவில் நடக்குது.
ஒரு மணி நேரத்தில் ஏழு நடந்திருக்கு சென்னையில் மட்டும்.
ஒரு ஒரு மணி நேரத்தில் சென்னையில் மட்டும் ஏழு நடக்குதுன்னா இவங்க என்ன நடக்குது ஆக்சுவலாக? இது இதை எதையுமே பேசக்கூடாது. இது எல்லாமே வந்து உடனே ஜெயலலிதா பீரியடில் அரை மணி நேரத்தில் முப்பது செயினை பறிச்சாங்கன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை கொண்டு வந்து கூட நாளைக்கு அரசு சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யலாம். அதுவா பிரச்சனை? இன்னைக்கு பர்செப்ஷனில் தோத்துக்கிட்டு இருக்காங்க. அடிப்படையில் மறுபடியும் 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 நம்ம சொல்கிறது சட்டம் ஒழுங்கு ஜெயலலிதா பீரியடில் ஆயிரத்தி ஐநூறு கொலை நடந்தது, எங்கள் பீரியடில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்போது தான் நடந்ததுன்றது எவ்வளவு அபத்தமானதோ அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கு முதலமைச்சரோட பேச்சு இருக்குது. இவர்கள் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில் திராவிட முன்னேற்ற கழக அரசு, ஸ்டாலின் அரசு தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கிறது என்பது துரதிருஷ்டவசமான உண்மை. பல பிரச்சனைகள் காவல்துறைக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கின்றன. உளவுத்துறைக்கும் சட்டம் ஒழுங்குக்கும் இடையிலான பல பிரச்சனைகள் ஓடுது. ஸ்ட்ரக்சுரலி கட்டமைப்பு ரீதியாக காவல்துறைக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அரசியல் தலையீடு, தான் தோன்றித்தனமாக உயர் அதிகாரிகள் சிலர் நடந்து கொள்வது, அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒரு அரசாங்கத்தில் அத்துமீறல், அராஜகம், காவல்துறை அத்துமீறல் என்பது முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களின் நேரடி உத்தரவில், கட்டுப்பாட்டில் அவர்களுக்கு தெரிந்து, ஆங்கிலத்தில் சொல்றதுன்னா வித் their knowledge நடந்ததுன்னா அது வேறு, அதை சரி செய்வது சுலபம். ஜெயலலிதா கலைஞர் பீரியடில் அப்படி தான் நடந்தது. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய சம்பவங்கள் ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமானவை. அதிகாரிகள் சட்டத்தை கையில் எடுத்துக்கொள்கிறார்கள். ஒரு தவறு நடக்குது, சட்டத்தை மீறுறாங்கன்னா ஆட்சியாளர்கள் சொல்லி, முதலமைச்சரோ அமைச்சர்களோ சொல்லி ஒரு அதிகாரி தவறு செய்கிறார், காவல்துறை தவறு செய்கிறார்னா அது வேறு. முதலமைச்சருக்கும் அமைச்சர்களுக்கும் தெரியாமல் ஒரு அதிகாரி தன்னுடைய சுயநல நோக்கத்திற்காக சில தவறுகளை அனுமதிக்கிறார் என்றால் அது வேறு. இந்த ரெண்டாவது சொல்றது ரொம்ப ஆபத்தானது. கலைஞர் பீரியடில், ஜெயலலிதா பீரியடில் இது நடந்ததே கிடையாது. ஒரு தப்பு நடக்கும், ஆனால் முதலமைச்சரோட நாலேஜோடு நடக்கும், அல்லது அவங்களுக்கு தெரிஞ்சால் திட்டமாட்டாங்க அப்படின்ற எண்ணத்தில் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள், அதிகாரிகள் சட்டத்தை கையில் எடுக்கிறார்கள், தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன்ற நிலைமையில போது. என்றைக்குமே பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்போட கண்ட்ரோலில் காவல்துறை இருப்பது தான் காவல்துறைக்கும் நல்லது, அரசுக்கும் நல்லது. இதில் ரொம்ப கவனமாக இப்போ இருக்க வேண்டியது முதலமைச்சர். அதாவது காவல்துறை அதிகாரிகள் தங்கள் இஷ்டத்துக்கு செயல்படுகிறார்கள், தன்னை கேட்காமல் செயல்படுகிறார்கள் என்பது பற்றி அவர் கவலை இல்லாமல் இருப்பது இந்த அரசுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து கொண்டு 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 வந்து கொண்டிருக்கிறது. ஆல்ரெடி இன்னும் பெரிய சிக்கலில் இவங்க மாட்டுவாங்க. இந்த நிலைமையை சி இந்த நிலைமையை இவர்கள் மாற்றவில்லை என்றால் இது எப்படி நடக்குது, ஏன் நடக்குதுன்னு என்னால் சுத்தமாக புரிஞ்சுக்க முடியல.
பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் தான் ஃபைனல் பாஸ்.
அதிகாரிகளால் வரக்கூடிய இந்த மாதிரியான சச்சரவுகள், பெரிய பெரிய பிரச்சனைகள் அப்படின்றது அவங்களுடைய ஆட்சிக்கு தானே ஆபத்தாக வந்து முடியும். தினம் தினம் மக்கள் பார்க்குறாங்க.
அதைத்தான் நான் சொல்கிறேன். சங்கர் ஜிவாலுக்கு ஓட்டு போட மாட்டாங்க மக்கள், அருணுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, டேவிட்சன் ஆசீர்வாதத்துக்கு ஓட்டு போட மாட்டாங்க, செந்தில்வேல் உளவுத்துறை அதிகாரிக்கு ஓட்டு போட மாட்டாங்க, ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. நாளைக்கு இந்த அரசில் தவறுகள் அதிகமாகும் பொழுது இந்த அதிகாரிகள் அத்தனை பேரும் நகர்ந்து கொள்வார்கள். அவர்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. அறுபது வயது ஆனால் ஓய்வு பெற்று விடுவார்கள். அவங்களோட ஓய்வூதிய பலன்கள் கிடச்சிடும், பென்ஷன் கிடச்சிடும். ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னால் ஜாயின் பண்ணியிருந்தா. இன்னும் சொல்லப்போனால் ஆட்சி மாறினா இதே அதிகாரிகள் அந்த கவர்மெண்ட்லேயும் உயர் பதவியில் இருப்பாங்க. பதில் சொல்ல வேண்டியது இதற்கான பலனை அனுபவிக்கப் போவது அரசியல்வாதிகள் தான், முதலமைச்சர் தான், துணை முதலமைச்சர் தான், திமுக காரர்கள் தான். ஆனால் இந்த புரிதலே இல்லாமல் அவங்க தேனும் பாலும் ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
இதில் இன்னொரு பக்கம் அரசு ஊழியர்கள் பிரச்சனையும் இன்னும் தீர்வு எட்டப்படவில்லை.
மிகப்பெரிய பிரச்சனையாக இந்த அரசுக்கு உருவெடுத்து கொண்டிருக்கிறது,
அவங்களுக்கு எதிராக வேற சட்டம் வேற இயற்றப்பட்டிருக்கு.
ஏற்றப்பட்டிருக்கிறது. அவங்களுக்கு வந்து அவுட்லெட்டே கொடுக்காம நீங்கள் போட்டு அமுக்குறீங்க. எவ்வளோ தான் போட்டு அவங்கள அடக்குவீங்க? இப்போ சமீபத்தில் கொண்டு வந்த அந்த சட்ட திருத்தங்கள் போது அவங்க போராடக்கூடாது, கோஷம் போடக்கூடாது, துண்டு நோட்டீஸ் கூட விடக்கூடாதுன்னா என்னங்க இது? ஜெயலலிதா பீரியட் நடக்காத அட்டூழியம் நடக்குதுங்க. இப்போ இந்த அரசு ஊழியர்கள் தான் உங்களோட முதுகெலும்பு. ஒவ்வொரு முறையும் அவங்க தான் ஓட்டு போட்டு உங்களுக்கு ஜெயிக்க வச்சாங்க. இன்றைக்கி அந்த அரசு ஊழியர்களுக்கு எதிராக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நடத்தை விதிமுறைகளில் மாற்றத்தை கொண்டு வந்து போராடவே போராடவே கூடாதுன்னா ஒருத்தன் எப்படிங்க அவன் வாழ வாழ முடியும்? பிஜேபி அங்கே செய்கிறது எல்லாத்தையும் நீங்கள் எங்கே செய்கிறீங்கல்ல? அப்புறம் நீதிமன்றத்தில் போய் யாரையோ உசுப்பி விட்டு நீதிமன்றத்தில் போய் வந்து போராடக்கூடாதுன்னு தடை வாங்குறீங்க, உண்ணாவிரதம் இருக்கக்கூடாதுன்னு தடை வாங்குறீங்க, போ உணவு இடைவேளையில் கோஷம் போடுறதுன்றது காலாகாலமாக நடக்கிறது. நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா அரசு அலுவலகங்களையும். அப்புறம் மின்வாரிய ஊழியர்கள், போக்குவரத்து கழக ஊழியர்கள் பாத்தீங்க பார்த்தீங்கன்னா வந்து உங்க நம்ம எல்லாம் நினைவு கட்டின நாள்லேருந்து பார்த்துருப்போம். பள்ளி பள்ளிக்கூட நாட்கள்லேருந்து போக்குவரத்து ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் வந்து அந்த பக்கமாக நம்ம போகும்போது பார்ப்போம். நாங்கள் ஒன்றரை மணிக்கு ரெண்டு மணி கோஷம் போட்டு கத்தின்னு கிடப்பாங்க. அது ஒரு அவுட்லெட் அவனுக்கு, ஒரு வெளி வெளியில் கொட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு, வடிகால். அதெல்லாம் கூட செய்யக்கூடாதுன்னா என்ன கொத்தடிமைகளா அவர்கள் உங்களுக்கு? உங்கள் கூட்டணி கட்சிகளை மாதிரி அரசு ஊழியர்களும் உங்களுக்கு கொத்தடிமைகளாக இருக்க வேண்டும் என்று திமுக விரும்புகிறது. எப்படிங்க இது? பன்னிரெண்டு லட்சம் அரசு ஊழியர்கள், கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது தொகுதிகள் அவங்க தான் டிசைடிங் ஃபேக்டர்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உண்டு.
மீ மீண்டும் அவங்கள சந்திக்க வேண்டிய நிலைமை இருக்கு இல்லையா? இன்னும் ஒரு ஒரு வருடத்தில்
சந்திக்கவே இல்லையேங்க. அவங்க தான் சொல்கிறாங்களாங்க, நாங்கள்
இல்லை சார், ஓட்டு கேட்கும்போது மறுபடியும் அவங்கள போய் பார்க்கணும் இல்லையா?
அதை பற்றி கவலை இல்லை. அவங்க தான் கனவுலகில் வாழ்கிறாங்கல்ல திமுக காரர்கள். இரநூறு சீட்டு கன்ஃபார்ம். ஆப்கி பார் சார் சவ் பார்னார்ல மோடி, இவங்க ஆப்கி பார் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் தோசவ் பார், நூற்றி எழுபது நிச்சயம், இரநூறு லட்சியன்றாங்க. கனவு கனவுல மிதந்துக்கிட்டு இருக்காங்க. அப்துல் கலாம் சொன்னார்ல கனவு காணுங்கள்னு, அது திமுகவுக்கு தான் சொன்னார், கனவு காணுங்கள். இரநூறுல இரநூத்தி முப்பத்தி நாலு வச்சுக்கோங்களேன். எனக்கு அதான் புரியல, ஏன் முப்பத்தி நாலு ஏன் விட்டாங்கன்னு. ஏங்க கீழே நிலமை படுமோசமாக இருக்குங்க.
முப்பத்தி நாலு கூட்டணி கட்சிகளுக்கு சார்,
முப்பத்தி நாலு கூட்டணி கட்சிகளுக்கு. ஓ, இரநூறு திமுகன்றீங்களா?
இரநூறு திமுக, முப்பத்தி நாலு கூட்டணி கட்சிகள்.
ஓ, அப்போ கூட்டணிக்கு மொத்தமே முப்பத்தி நாலு தான் கொடுக்க போகிறாங்களா?
எத்தனை பேர் இருக்காங்க? வைகோ அண்ணன், திருமா அண்ணன், சிபிஐ, சிபிஎம்.
ஏங்க இப்போ போன தடவை இருபத்தஞ்சு கொடுத்து பதினெட்டு ஜெயிச்சாங்க காங்கிரஸ். இதில் ஒன்றை பிடிங்கிட்டானுங்க இந்த தடவை ஈரோடில். இருபத்தி நாலுன்னு வச்சுக்கிட்டோங்க, இருபத்தஞ்சுன்னு ரஃபாக வச்சுக்கோங்க.
இருபத்தஞ்சு ஆறு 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 இருபத்தி நாலு நாற்பத்தொம்போது ஐம்பது வருது. நீங்கள் சொல்கிறது ரொம்ப தப்பு, கொடுக்க மாட்டாங்க இந்த தடவை.
இரநூறு வந்து நிச்சயம் சார் அவங்களுக்கு.
டூ ஹண்ட்ரட் dmk கன்ஃபார்ம், முப்பத்தி நாலு கூட்டணி கட்சிகளுக்கு.
அது எப்படியாவது பிரிச்சுக்குங்க. அது
எப்படியா பிரிச்சுங்க. Very good. அதான் கனவு காண்பதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு. அந்த மாதிரி அவங்க கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து தேர்தலை பற்றி பேசுகிற நேரம் இல்லை, அது நிர்வாகத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. தேனும் பாலும் ஓடுதுன்னு அவங்க நம்புகிறாங்க, நம்ப வைக்கிறாங்க. மீடியாவை கம்ப்ளீட்டாக கண்ட்ரோலில் கையில் வச்சுருக்கிறதால வந்து அந்த நெரேட்டிவை பில்டு பண்ணுறாங்க. வெடித்து செதறி தோற்று அடுத்த வருஷம் வீட்டுக்கு போகும்போது தான் தெரியும் நம்ம எவ்வளோ தூரம் வந்து அறியாமையில் இருந்திருக்கிறோன்றது.
உங்களுக்கும் நடந்திருக்கு, நிறைய பேருக்கு அது நடக்கிற விஷயம் தான். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் சங்கி அப்படின்ற ஒரு பட்டம் வந்து எல்லாருக்குமே கொடுக்கப்படும்.
ஆமாம்மா ஆமாம்மா
அதாவது அவங்களை எதிர்த்து பேசினா அது சங்கி அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துடும். அது வந்து இப்போ கோபி நயினாரன் அப்படின்னு சொல்லி இந்த இயக்குனர் ஒருவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய அவரையுமே வந்து நீல சங்கி, அது புது வார்த்தையாக நீல சங்கி அப்படின்னு ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆமாம்மா அவ்வளோதான் அவ்வளோதான். அதாங்க, யார் திமுக விமர்சித்தாலும் அவன் சங்கி. இது என்ன புத்தி இது? ஒரு கவர்மெண்ட் இருக்குது, ஒரு கவர்மெண்ட் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஏன்னா அரசு என்பதே கட்டமைப்பு ரீதியாக மக்களுக்கு எதிரானது. அது பத்து தவறுகளை பத்து நல்லது செய்கிறேன்னா அது ஐம்பது நல்ல கெட்டதை செய்யுதுன்னு அர்த்தம். கவர்மெண்ட்டுனால எனி கவர்மெண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, திமுக இல்லை, அண்ணா திமுக இல்லை, பிஜேபி இல்லை, காங்கிரஸ் இல்லை. அரசுக்கு எதிராக கேள்வி கேட்கறது, அரசை எதிர்க்கிறது தான் உன் வேலை. புரிஞ்சுக்கோங்க. எதிர்க்கணுன்றதுக்காக இல்லை, எதிர்க்க வேண்டிய விஷயங்கள்ல அதை எதிர்க்க வேண்டிய விஷயங்கள்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸ்டேட்டுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறது தான் ஒரு ஜேர்னலிஸ்டோட வேலை, ஒரு அப்சர்வரோட வேலை, ஒரு சமூக பொறுப்புள்ளவனோட வேலை. அங்கே பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு பல பிரச்சனைகள் இருக்குன்னா இங்கே திமுக கவர்மெண்ட்டில் பல பிரச்சனைகள் இருக்குது. நான் எதையுமே பேச மாட்டேன், எல்லாத்துக்கும் பிஜேபி தான் காரணம்னு சொல்கிறேன்னா அதை யார் சொல்லுவான்னா திமுக காரன் கூட சொல்ல மாட்டாங்க. அவனுக்கு கொஞ்சமாவது திமுக காரனுக்கு, நான் சொல்கிற ஒரிஜினல் திமுக காரனுக்கு, உண்மையான திமுக காரனுக்கு மனசாட்சி உண்டு. அவன் இந்த அரசாங்கத்தின் மீதான விமர்சனங்களை வரவேற்கிறான். நீங்கள் தொலைக்காட்சி விவாதங்களை கூட பார்த்தீங்கன்னா திமுகவோட அதிகாரப்பூர்வ பிரதிநிதிகள் அரசுக்கு எதிரான விமர்சனங்கள் வரும்போது அமைதியாக இருப்பாங்க.
ம்
இந்த கோஷம் போடுறது குதிக்கிறதுலாம் யாருன்னு கேட்டிங்கன்னா திமுக கிட்ட கட்டுப்பாட்டில், திமுகவோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், அரசியல் பார்வையாளர்கள், அவர்கள் தான் வந்து இந்த வேலையை செய்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த கமிட்மெண்ட் வந்துடுதுல, திமுக கிட்ட இருந்து மாதம் மாதம் வரது வரது இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். உங்கள்கிட்ட என்ன ஆதாரம்னு வாங்க, ஒரே ஆதாரம் தான். அவன் டிவியில் பேசுகிறத போய் பாரு, உனக்கு தெரியும் ஆதாரம் என்னன்னு. அவன் சோஷியல் மீடியாவில் இயங்குறத பாரு. ஒரிஜினல் திமுக அமைதியாக இருக்கும்போது இவன் குதிக்கிறான். இந்த மாதிரியான நீங்கள் வந்து ப்ராக்சிஸை வச்சு நீங்கள் எவ்வளோ நாளைக்கு நெரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணுவீங்க? இப்போ இன்னைக்கு திமுகவோட வேலைன்றது நெரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணுறதுல இருக்குது, நிர்வாகத்தை சரி பண்ணுறதுல இல்லை.
கவனம் ஃபுல்லா அங்க இருக்கு, கவனம் ஃபுல்லா அங்க இருக்கு.
கவனம் பூரா வந்து இவன் பேசக்கூடாது, இவனை ஆஃப் பண்ணணும், இவனுக்கு எதிராக இவனை உசுப்பணும், இவனை காலி பண்ண இவனை கிளப்பி விட்டு இவனை வந்து இழிவுபடுத்தணும், இவனுக்கு எதிராக வந்து ஸ்லாண்டர் பண்ணணும், அவதூறு பரப்பணும், பச்சை பச்சை இவனை பற்றி நாலு பேரை வச்சு கூலிப்படையை வச்சு இணையத்தில் பேச வைக்கணும்.
பத்து வீடியோ அவனுக்கு எதிராக போடணும், இன்னும் சில பேருக்கு எதிராக வந்து இன்னும் சில பேரை உசுப்பி விடுறது. கவனம் பூரா நல்லா கவனம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, ரியாக்ஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுல இருக்குது. நல்லா கவனிங்க, ரியாக்ஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுல தான் கவனம் பூரா இருக்குது, ஆக்ஷன்ஸை திருத்திக்கிறதுல இல்லை. அவங்க நம்புகிறாங்க, திரு தேனும் பாலும் ஓடுதுன்னு நம்புகிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே சொன்னோன்னா ஆமாம் எல்லா கவர்மெண்ட்லேயும் தான் இருக்குது, எங்கிட்ட இருக்க பணத்தை வச்சு நான் நேரட்டிவை கண்ட்ரோல் பண்ணுறான்னு என்னைக்கு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு அவங்களுக்கு அழிவு ஆரம்பம்னு அர்த்தம்.
நான் இப்படி கேட்குறேன், திமுக வந்து ஐந்து வருடங்கள் தான் ஆட்சியில் இருக்கும்.
ஆமாம்,
அதிமுக மாதிரி தொடர்ந்து ஆட்சியில் அவங்க இருந்தது கிடையாது, இல்லை.
அவங்க வரலாறுலேயே கிடையாது.
சரி, அவ்வளோதான், இப்போ இந்த அஞ்சு வருஷம் ஆடலாம், இல்லை என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கு.
அதுவும் வந்துடும் ஒரு கட்டத்துக்கு மேலே. நான் இன்னொன்று சொல்கிறேன், ஒரிஜினல் திமுக காரனுக்கு அடுத்த வருஷம் ஜெயிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை, நல்லா தெரியும். They are very street smart. நான் திரும்ப திரும்ப ஒரிஜினல் திமுக காரன்னு சொல்கிறேன்.
ஒரிஜினல் திமுக காரங்க
ஏன்னா திமுகவில் இருக்க ஒரிஜினல் திமுக காரன் மேலே எனக்கு மரியாதை உண்டு. அவன் தோத்தாலும் ஜெயிச்சாலும் திமுகவில் தான் இருப்பான். பதிமூணு வருஷம் பவர் இல்லாமல் கலைஞர் இருந்தப்போ அவரை விட்டு போகல. ஜெயலலிதா எவ்வளோ ருத்ரதாண்டம் ஆடப்பையும் அவன் கட்சியை காட்டி கொடுக்கல. அந்த ஒரிஜினல் திமுக காரனும் சல்யூட், நான் அவனை மதிக்கிறேன். அவன் தான் நம்புகிற விஷயத்தில் அங்கே இருக்கான். அவன் என்ன ஆனாலும் கலைஞர் தான், ஸ்டாலின் தான், உதயநிதி தான். நாளை உதயநிதிக்கு பிறகு இன்பநிதி வந்தால் இன்பநிதி தான். அவனுக்கு அந்த விசுவாசம் இருக்குது, கட்சி மேலே இருக்குது. அவனை நீ கொத்தடிமைன்னு சொல்லி திமுக காரன் சொல்லி என்ன வேணால் சொல்ல, நான் அவனை மதிக்கிறேன், அது சல்யூட். அவன் ஒரிஜினல் திமுக காரன். ஆனால் இன்றைக்கி இருக்கவன் பூரா ஒரிஜினல் திமுக காரனா? நீங்கள் கொடுக்குற வெகுமதிகளுக்காக உங்ககிட்ட கையேந்தி நிற்கிற, மாதம் மாதம் நீங்கள் கொடுக்குற காசுக்கு கூறவன் தானே இன்றைக்கி உங்களை சுற்றி இருக்கான். அப்புறம் புதுசாக ஒரு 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 பட்டாளத்தை உருவாக்கியிருக்கீங்க. பல பத்திரிகையாளர்கள் கம்ப்ளீட்டாக அவங்க கண்ட்ரோலுக்கு போயிட்டாங்க, மொத்தமாக திமுக கண்ட்ரோலுக்கு போயிட்டாங்க. டெல்லியில் கூட பிஜேபி இவ்வளோ கேவலமாக ஆதரித்து பத்திரிகையாளர்கள் பேசினது கிடையாது. ஒவ்வொருத்தனும் எங்கள் அர்ணாப் கோஸ்வாமி, ஒவ்வொரு ஜேர்னலிஸ்ட்டும் திமுக ஆதரிக்கிற ஒவ்வொரு ஜேர்னலிஸ்ட்டும் அர்ணாப் கோஸ்வாமி. மனசாட்சியை பிடுங்கி வெளியில் வச்சுட்டு தப்பு யார் பண்ணாலும் பேசுகிறான்னா கண்ணு காது எல்லாத்தையும் மூடியாச்சு. பாசிச பாஜக உள்ளே வந்துரும்ட்டு திமுக எந்த தப்பு பண்ணாலும் அதை நியாயப்படுத்துறது. அப்போ உன்னை பத்திரிகைக்காரன்னு மக்களை எப்படி ஏற்றுப்பாங்க? மக்கள் காரி துப்புவாங்களே, அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. அந்த லெவலுக்கு நீ வந்து ஒரு ஒரு கூட்டத்தை உருவாக்கியிருக்க, உங்களுக்காக பேசுறதுக்குன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கியிருக்கீங்க. பல ஆண்டுகள் பத்திரிகைகளில் பணியாற்றிய எல்லா நண்பர்கள் தான். அப்புறம் அரசியல் பார்வையாளர்கள்னு ஒரு டீம் கம்ப்ளீட்டாக இவங்கள வச்சு அது இன்னும் மோசம்.
அது இன்னும் மோசம்.
ஒரு தொலைக்காட்சி விவாதத்தோட டிபேட்டேங்க அஞ்சு பேர்னா ஆறு பேர் இருக்கணும், அல்லது ஈவன் நம்பரில் இருக்கணும், நாலு பேர் இருக்கணும். அஞ்சு நாள் ஆப்வியஸ்லி மூணு ரெண்டு, அல்லது அஞ்சுனா ரெண்டு ரெண்டு, ஒருத்தன் கம்ப்ளீட் நியூட்ரலாக கிடையாது. அஞ்சுனா மூணு ரெண்டு, ஆங்கரும் சேர்ந்துருவார், நாலு ரெண்டு. இது வந்து நார்மாக மாறிடுச்சு. நம்மளும் இதை பேசி தொண்டை தண்ணி வழிய வழியாக பேசிட்டோம். இது it has become a norm. அப்போ மக்கள் உங்களை வந்து துப்புறாங்க மூஞ்சில், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, எனக்கு வர வேண்டியது வந்துடுது. இந்த நெரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணுறதுலேயே நிலைமையை சீர்படுத்திடலாம். இந்த பிம்பத்தை உருவாக்குறதுலையும் இந்த பிம்பத்தை தக்க வைக்கிறதுலையும் எலெக்ஷனை ஜெயிச்சிடலாம்னு அவங்க நம்புறாங்க. முட்டாள்தனம் இது. மக்கள் அவ்வளவு மூடர்கள் அல்ல.
மக்கள் ஒன்றும் அவ்வளோ மூடர்கள் அல்ல, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். எழுதியோ தொலைக்காட்சிகளில் பார்த்தோ இல்லை சோஷியல் மீடியாவில் வரக்கூடிய விமர்சனங்களை பார்த்தோ டிபேட்ஸை பார்த்தோலாம் ஒருத்தன் ஓட்டு போடுறதோ போடாமல் இருக்கிறதோ செய்ய மாட்டான். அவன் அவனுக்கு ஒரு கணிப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த நெரேட்டிவை பில்டு பண்ணி பில்டு பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணுறீங்க நீங்கள். அந்த அதாவது பெரும் தாக்குதலுங்க, இன்ஃபர்மேஷன் அசால்ட்டுன்னு இல்லை, இந்த மாதிரி ஒப்பீனியன் அசால்ட். இது வந்து அந்த கூலிப்படையை கையில், இணைய கூலிப்படையை கையில் வச்சுக்கிட்டு நடத்தக்கூடிய அட்டூழியம் வந்து எல்லா தவறுகளையும் சரி பண்ணிடும், உங்களை காப்பாற்றிடும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. சத்தியமாக கிடையாது. பொட்டியை திறக்கும் போது தான் தெரியும் உங்கள் வண்டவாளம். அப்படி நம்பிடாதீங்க. மக்கள் ஒன்றும் அவ்வளோ முட்டாள் கிடையாது. உங்களை இன்னைக்கு வாழ வைக்கிற தெய்வங்கள் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் மோகன் பகவத்தும். பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் இங்கே இருக்க வரைக்கும் உங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ் தான், நான் மறுக்கல. அடுத்த வருஷம் நீங்கள் ஜெயிக்க கூட செய்யலாம். இவ்வளோத்து சொல்லி நான் சொல்கிறேன் அதை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க அவங்களுக்கு புத்தி கிடையாது. டெல்லி இருக்கவனுக்கு அவன் இன்னும் முட்டாள்தனமாக மாநில உரிமைகளுக்கு எதிராக ஹிந்துத்துவாவை இன்னும் ஃபோர்ஸ்ஃபுல்லாக கொண்டு வந்தான்னா அதில் admk பிஜேபி போய் சேர்ந்ததுன்னா மைனாரிட்டிஸ் ஓட்டு கூட இந்த பக்கம் திரும்பலாம். அவன் இன்னும் தப்பு பண்ணான்னா உங்களை வாழ வைக்கிறது மோடி ஃபேக்டர் தானே ஒழிய உங்களுடைய சாதனைகள் கிடையாது. அது அங்கே இருக்க வரைக்கும் உங்களுக்கு வண்டி ஓடும். ஆனால் எல்லா நேரத்துலையும் ஓடிடும்னு நினைக்காதீங்க. எதிர்மறை பிரச்சாரங்களில் தானே அங்கே திமுக நிற்குது. இருபத்தொன்னில் எதில் நின்னீங்க? நீட்டு வந்தோன்னா மொத கையெழுத்து, எய்ம்ஸு, செங்கல்ல தூக்கி காமிச்சிங்க. இன்றைக்கி ஏதாவது பேச்சு வருதா? நீட்டை பற்றி யாராவது பேசுகிறாங்களாங்க இன்றைக்கி திமுகவில்? அஞ்சாவது நீட் வரப்போகுது மே அஞ்சாம் தேதி. எப்படி நம்ப வச்சு கழுத்தறுத்தீங்க? அவன் ப்ரிப்பேராக ஆயிருப்பான். அந்த மாதிரி இந்த எலெக்ஷனில் எதை வைக்க போகிறீங்க? டீலிமிட்டேஷனு, மும்மொழி கொள்கை இருக்கவே இருக்குது, ஹிந்தி தூக்க வேண்டியதுதான் அதை.
அது எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் இந்த சென்செக்ஸே நடக்கும்.
ஆமாம், எலெக்ஷனுக்கு பிறகுதான் சென்சஸே வரப்போகுது. அவன் இன்னமும் அட்டுழித்தை தான் பண்ண போகிறான். நீங்கள் எத்தனை நாளைக்கு இந்த எதிர்மறை பிரச்சனை, நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டுகள் உண்மைங்க, மறுக்கலைங்க. மோடி அரசு வஞ்சிக்கிறது என்பது உண்மை, உண்மை, உண்மை.
உண்மை.
ஆனால் இங்கே ஒரு கவர்மெண்ட் இருக்குது, உங்களுடைய குறைகள் நிறையா இருக்குதுன்னா இது வந்து அப்கிரேடட் முனிசிபாலிட்டி அப்படின்னு சில பேர் பேசுகிறாங்க, திமுகவை ஆதரிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள். அயோக்கியத்தனமான பேச்சு. அப்போனா எடப்பாடி எதுக்கு எதிர்த்தீங்க? இந்த நாக்கு தானே அன்னைக்கு எதிர்த்து பேசுச்சு. மாநில அரசுக்கு எந்த அதிகாரமே இல்லைன்னா எடப்பாடி ஆண்டுட்டு போகலாமே, நீங்கள் எதுக்கு இருக்கீங்க? உங்களுக்கு அதிகாரங்கள் இருக்குது, உங்களால் நிறையா சாதிக்க முடியும். இப்போ டாஸ்மாக் ஊழல் எடுத்தீங்கன்னா ஊழலுக்கும் இலவசங்களுக்கும் போகிற பணத்தை நீங்கள் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் திருத்திங்கன்னா கூட இங்கே இங்கே உங்களால் உங்களோட கடன்களை உங்களால் அடைக்க முடியும், இன்னும் நல்ல திட்ட உதவிகளை கொடுக்க முடியும். பில்ஃப்ரேஜ் அது. இங்கே இருக்கக்கூடிய ஊழலை கண்ட்ரோல் பண்ண மாட்டான், ஏன்னா எல்லாமே அவன் தான் கொடுக்கணும்னா அது எப்படி கொடுப்பான் அவன்?
அதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. டாஸ்மாக் ஊழல்லையுமே கூட வந்து அந்த எக்ஸ்ட்ரா பத்து ரூபா அந்த இருபது முப்பது ரூபா வாங்குறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த ஊழியர்கள் தான்.
அது ஒன்றுமே இல்லைங்க அது.
இல்லை, அதெல்லாம் ஊழியர்கள் தான்.
ஆ
எப்படின்னா நம்ம கேஸ் போடுறாங்க இல்லையா, நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு ஒரு இருபது ரூபா ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம் இல்லையா, அது மாதிரி தான் அதுதானே தவிர அது வந்து ஊழலில் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஐம்பது ரூபா கொடுக்குறோம். ஆமாம், ஏங்க அந்த ஊழல் பத்து ரூபாய் இல்லைங்க, நீங்கள் ப்ரொக்யூர்மெண்ட்லேயே ப்ராப்ளம் பண்ணுறீங்க.
இல்லை, அதை அதையும் நியாயப்படுத்துறாங்கன்ற அது கேஸ் சிலிண்டர் சிலிண்டர்காரனுக்கு ஐம்பது ரூபா கொடுக்குறதும் அங்கே இருபது ரூபா முப்பது ரூபா கொடுக்குறதும் ஒன்று தான் அப்படின்னு.
ஃபேக்ட்ரியிலேருந்து டைரெக்டாக ஷாப்புக்கு போகிற அப்படி தான் ஞாபகப்படுத்துவாங்க. கேஸுக்கு அவன் ஐம்பது ரூபா வாங்குறான் இப்போ. அதாவது இது வந்து கூலிப்படை பேசுகிற வேலை. இந்த கூலிப்படைக்கு வந்து மனசாட்சியும் கிடையாது, அறிவும் கிடையாது.
எவனோ எழுதி கொடுத்ததை வாங்குற காசுக்கு அது டிவியில் உட்காந்து கூவும். அதாவது வந்து இவ இவங்க வந்து எவ்வளவு தூரம் வந்து இவர்கள் மூடர்கள் என்பதற்கு இவங்களோட பேச்சே ஒரு சாட்சி. கேஸ் எடுத்துகிட்டு வந்து போடுறவனுக்கு ஐம்பது ரூபா கொடுக்குறதுக்கும் டாஸ்மாக் நீ பத்து ரூபா கொடுக்குறது ஒன்றா முதல்ல. இன்னொன்று, இந்த பத்து ரூபா பெரிய ஊழல் கிடையாதுயா, நான் சொல்கிறேன். டாஸ்மாக்கில் இந்த ஃபேக்ட்ரியிலேருந்து டாஸ்மாக்கு வராமல் கடைக்கு போகுது. இது எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய ஊழலுங்க இது. நாற்பது பாட்டில் வந்து வெளியில் போகுது, அறுபது பாட்டில் வருதுன்னா நாற்பது பாட்டில் வெளியில் போகுது. அதுக்கு வந்து சுங்க கலால் வரி கிடையாது, ஜிஎஸ்டிக்குள்ளே இல்லை. இது ஜிஎஸ்டிக்குள்ளே இருந்துன்னா பல பேர் ஜெயிலுக்கு போயிருப்பான் இந்நேரம். யார் அந்த டாஸ்மாக் சேர்மன் மட்டும் இல்லை, மந்திரி லெவலில் உள்ளே போயிருப்பான். உங்கள் நல்ல நேரம் அது ஜிஎஸ்டியில் இல்லை, அதனால் உங்கள் வண்டி ஓடுது. அப்போ ஏதோ ஜெயலலிதா பீரியடில், எடப்பாடி பீரியடில் ஒரு பத்து பாட்டில் ஓடும், வரும் ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு பாரில் வந்து இந்த சரக்கு ஓடும்னா கணக்கில் வராது. இப்போ ஒவ்வொரு கடையிலையும் நாற்பது பர்சன்ட் ஓடுதுன்னா தெரிஞ்சே நடக்குது. அவர் சொன்னார்ல, ஐம்பது பர்சன்ட் உள்ளே வராமல் வெளியில் போகுதுன்னார்ல. அவன் யூனியன் சொல்கிறான், மற்றவனெல்லாம் விட்டுருங்க. சிஐடி யூனியன், டாஸ்மாக் யூனியன் சொல்லுது கொள்ளையோ கொள்ளன்றான். எங்களுக்கு எதை இதுக்கு மோடி காரணமா?
சேர்த்துப்போம், என்ன இருக்கு அதையும் சேர்த்துப்போம்.
அதையும் சேர்த்துக்க, மோடி தான், அதையும் சேர்த்துக்கோ.
அதுக்கு
அந்த காலத்தில் சொல்லுவானுங்க வித்த அதாவது வந்து திராவிட அமைப்பு, திராவிட கழகத்தில் தான் யாரோ தினமலரை பற்றி பேசும்போது சொல்லுவாங்க வந்து விடுதலை புலிகள் பிரச்சனை தொண்ணூறுகள் அதிகமாக இருக்கும்போது தமிழ்நாட்டில் யாருக்காவது மூணு நாள் மலச்சிக்கல்னா கூட விடுதலை புலிகள் தான் காரணம். அதை நம்ம இப்படி மாற்றி சொன்னோம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் எவனுக்கு மூணு நாள் மலச்சிக்கல்னா கூட மோடி தாண்டா காரணம். எதுனாலும் மோடி மேலே பழிய தூக்கி போட வேண்டியதான். அப்போ எதுக்கு நீங்கள் இருக்கீங்க இங்கே? டாஸ்மாக் ஊழல்லாம் எவ்வளோ பெரிய ஊழலுங்க. கூட்டணிகள்லாம் அமைதியாக இருக்கான்லங்க. செந்தில் பாலாஜி எதுக்குங்க ப்ரொடெக்ட் பண்ண? நேற்று கேட்டிருக்கான்லங்க சுப்ரீம் கோர்ட்டு.
இன்னைக்கு ரெண்டு பேர் அதுல இருந்து விலகல், அந்த நீதிபதிகள் உயர் நீதிமன்ற நீதி அப்படின்னு விலகிட்டாங்க.
அது வந்து டாஸ்மாக்கு நாங்கள் விசாரிக்க மாட்டேன்ட்டாங்க அவங்க. ஓகேங்க, அது வேற கேஸுங்க. பாலாஜி கேஸ் நேற்று என்னங்க இருக்குது? எவ்வளோ கடுமையான விமர்சனங்க.
கேட்டிருக்காங்க,
ஏன் மந்திரியாக வச்சுருக்கீங்க? தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கு. செப்டம்பரில் பெயில கொடுத்ததுலேருந்து டிசம்பர்லேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கான்.
ரொம்ப காட்டமா கேட்டிருக்காங்க.
ரொம்ப காட்டமாக கேட்குறான், நீ எப்படி மந்திரியாக இருக்கன்றான். எங்களுக்கு எதை பற்றியுமே கவலை இல்லைன்னா சரி, அதாவது தொடர் வெற்றிகள் தான் ஆபத்தானவைன்னுவாங்க. தொடர்ந்து மூணு எலெக்ஷன் ஜெயிச்சிங்களா, அதுதான் ஆபத்தானவை. நீங்கள் இருபத்தாறில் ஜெயிப்பீங்கன்றதுக்கு இந்த மூணு வெற்றிகள் அளவுகோலே கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. பத்தொம்போதும் இருபத்தி நாலும் உங்களுக்கு அளவுகோலே கிடையாது. அதை ஜஸ்ட் ஒதுக்கிடுங்க. மூணு தேர்தல் வெற்றியை வச்சு இருபத்தாறு நாலாவது தேர்தலை ஜெயிப்போன்னு நீங்கள் மனப்பால் குடித்து கொண்டிருக்கிறீர்கள். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மூணில் ரெண்டு, that is two third, மூணில் ரெண்டு பங்கு உங்களுக்கு அளவுகோல் அல்ல. டுவெண்ட்டி ஒன் தான் அளவுகோல். டுவெண்ட்டி ஒன் அளவுகோல் அதுக்கு முந்தின ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேக் டு பேக் கவர்மெண்ட் வந்ததே கிடையாது. குறைஞ்சபட்சம் நீங்கள் இழுபறியில் வந்து மாட்டுவீங்கன்ற புரிதலாவது உங்களுக்கு இருக்கணும்ல. நீங்கள் இரநூறுன்னு பால் க மணப்பால் குடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, எப்படிங்க இரநூறு வரும்? அது மொத்தம் இரநூத்தி முப்பத்தாலுமே எழுதி கொடுத்தலாமே.
இன்னொரு பக்கம் யோசிக்க வேண்டியது இருக்கு. கூட்டணி கட்சிகள்ல இருந்து சில நெருக்கடிகள் வந்துகிட்டு தான் இருக்கு. திருமாவளவன் பக்கத்துல இருந்து அவர்கள்
இல்லைங்க, அதெல்லாம் கூட அவங்க சமாளிச்சிருவாங்கங்க.
ம்
கூட்டணி கட்சிகளை ஸ்டாலின் சமாளித்து விடுவார். கூட்டணி கட்சிகள் திமுகவை விட்டு போக மாட்டார்கள், வரமாட்டாங்க.
அது இப்போ உறுதி ஆயிடுச்சு.
கொத்தடிமைகளுக்கு சுய புத்தி அவ்வளவு சுலபமாக வராது.
இல்லை, எடப்பாடி அங்கே போனோடனே இங்கே கன் two hundred percentage confirm ஆயிடுச்சு.
hundred percent இவங்க இங்கே தான் இருக்க போகிறாங்க.
நீங்கள் வந்து நிலை வித்வான்களுக்கு அவ்வளோ சுலபமாக சொந்தமாக யோசிக்கக்கூடிய புத்தி என்பது வராது. இதுதான் உண்மை. இவங்க கண்டிப்பாக இந்த அலையன்ஸ் அப்படியே தொடரும். இருபத்தி பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி நாலு திமுக அலையன்ஸ் இருபத்தாறுலேயும் கண்டிப்பாக தொடரும் தொடரும் தொடரும். அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. இந்த கூட்டணி அப்படியே தொடர்ந்து போய் கூட்டணியோட இவங்க தோத்தாலும் ஆச்சரியம் இல்லை.
கூட்டணியோட தோத்தாலும் ஆச்சரியம்.
கூட்டணியோட தோத்தா ஆச்சரியம் இல்லை. ஏன்னா அவ்வளோ மோசமாக இங்கே நிர்வாகம் இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த அரசாங்கத்தை உலுக்குற மாதிரி இந்த கூட்டணி கட்சிகள் பேசுகிறாங்களா? அல்ல இந்த கூட்டணி கட்சிகளுக்கு தான் என்ன மரியாதை? பே சண்முகம் பேசிக்கிட்டே இருக்காரு, அவர் கண்ணு முன்னாலே கட்சிக்காரனை அடிச்சு இழுத்துன்னு போகிறாங்க கடலூரில்.
கடலூரில்
இதெல்லாம் யார் செய் யார் கொடுக்குற உத்தரவு? உங்கள் கூட்டணி கட்சின்ற புரிதல் கூட காவல்துறைக்கு உளவுத்துறைக்கு இல்லையா? அப்போ யாருடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்குது? யாருடைய கட்டுப்பாட்டில் நிர்வாகம் இருக்குது? கூட்டணி கட்சிகளுக்கு என்ன மரியாதை இருக்குது? எத்தனை இடத்துல விடுதலை சிறுத்தைகளுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் பிரச்சனை? எத்தனை இடத்துல விடுதலை சிறுத்தைகளுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் பிரச்சனை? தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள் எவ்வளோ அதிகரிக்குது? இது தலித் ஓட் பேங்கை பாதிக்கும் இல்லை. சி திருமாவும் ஆளூர் சானவாசும் அறிவாலயத்தில் உட்காந்து கொஞ்சி கொலாவலாங்க. ஓட்டு எப்படிங்க டிரான்ஸ்ஃபர் ஆகும்? பே சண்முகத்தை அடிச்சு இழுத்து அவரை வந்து பிடிச்சி இழுக்கிறாங்க. கட்சிக்காரனா அவர் முன்னாலே இழுக்கிறாங்க. அவர் கட்சி செயலாளருங்க அவர். இதெல்லாம் அந்த காலத்தில் கலைஞர் காலத்தில் நடந்ததுன்னா அந்த எஸ்பி வரைக்கும் சஸ்பெண்ட் ஆயிருப்பாங்க. அப்போ கூட்டணி கட்சிகளுக்கு மரியாதை இல்லை. பே சண்முகம் உங்க கூட வந்து கை குலுக்கலாம். ஆவரேஜ் கேடர் போடுவானா? சாம்சங் விஷயத்திலே பார்த்தோம் நம்ம. அதனால்
இங்கே த அரசு ஊழியர்களுக்கும் பிரச்சனை, தனியார் நிறுவன ஊழியர்களுக்கும் பிரச்சனை.
அது ஒரு இருக்கும் பிரச்சனை. உங்கள் core vote bank government employees காலகாலமாக. இன்ஃபேக்ட் இந்த இதை வந்து ஜெயலலிதா வந்து நேஷனலைஸ் பண்ணதுக்கான காரணமே டாஸ்மாக வந்து ஜெயலலிதா பீரியட்லேயே தொண்ணூறு பர்சன்ட் அந்த சாராய கடைகளை வந்து ஒயின் ஷாப்ஸை dmk தான் எடுப்பாங்க. அப்போ எப்படி இருந்தாலும் அவங்ககிட்ட தான் போகும்போது நேஷனலைஸ் பண்ணிட்டாங்க அந்த அம்மா. அரசு ஊழியர்கள் ஒன்றரை லட்சம் பேர் அந்த அம்மா வேலையை விட்டு தைரியமாக தூக்குனது காரணம் அது எப்படி இருந்தாலும் dmk ஓட் பேங்க் எனக்கு என்ன வந்ததுன்னு. ஆனால் இன்றைக்கி உங்கள் ஓட் பேங்க் அது அன்னைக்கும் இன்றைக்கும் இன்றைக்கி அது செதறுது. நீங்கள் வந்து அவனை போராட விடாமல் பண்ணுறீங்க. எத்தனை நாளைக்கு அவன் பொறுத்துக்குன்னு இருப்பான் உங்களுக்கு வந்து? அப்புறம் கோர்ட்டுக்கு போய் ஸ்டே மேலே ஸ்டே எதுக்கு வாங்குறீங்க? போராட்டு போகிறான். ஏங்க லஞ்ச் டைம் டெமான்ஸ்ட்ரேஷனு கூட ஸ்டே கொடுத்தா அப்புறம் என்னங்க அது? எல்லாம் வாயில் பிளாஸ்டரி போட்டு தான் ஒட்டிக்கணுமா உங்களுக்கு? அது காட்டும் இல்லை. See every action has its own and equal and reaction வாங்க. எல்லா வினைகளுக்கும் அதற்கு இணையான ஒரு எதிர்வினை உண்டு எனும் பொழுது இது இவங்க விஷயம் தெரியாமல் விளையாடிட்டு இருக்காங்க. இவங்களோட இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ இன்றைக்கி வேறு எடப்பாடி ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவை பார்க்குறாரு. அநேகமாக admk பிஜேபி அலையன்ஸ் கன்ஃபார்ம்டு. அது வந்ததுன்னா அவங்களும் புத்தி கிடையாது பிஜேபிக்கு டெல்லியில் இன்னும் அதிகப்படியாக எதையாவது பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது மைனாரிட்டிஸ் ஓட்டு ஒரு பதிமூணு பர்சன்ட் இருக்குது. அது அப்படியே என் மாதம் இந்த பக்கம் எடுத்துட்டோம்னா அதை காம்பன்சேட் ஆகிடும்னு பார்க்குறாங்க. பட் அது அவ்வளோ ஈஸி இல்லை. நீங்கள் ஃபுல் ஃபைவ் இயர்ஸ் கார்த்தி, நான் என் அனுபவத்தில் சொல்கிறேன், ஃபுல் ஃபைவ் இயர்ஸ் ரூல் பண்ணிவிட்டு மக்கள்கிட்ட போகும்போது there'll be huge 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 anti incumbency இருக்கும். அதை சமாளிக்கிறதுன்றதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அது அது நீங்கள் வந்து கூட்டணியை கையில் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. எதிர்த்தரப்பில் ஒரு வலுவான கூட்டம்,
இதெல்லாம் தாண்டி வாக்குறுதிகள்னு ஒரு பக்கம், அதையுமே அது ஒன்று இருக்கு.
அது எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கீங்க நீங்கள். நீங்கள் இன்னைக்கு கூட எடப்பாடி அரசு ஊழியர்களுக்கு எந்த வாக்குறுதியும் கொடுக்கல,
ஆமாம்,
இன்னைக்கு கொடுக்கலங்க. அவர் விஜய் கூட அறிக்கை கொடுத்தாரு, எடப்பாடி கொடுக்கல. ஏன்னா அவர் நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசும்போது சொன்னால், அவர் சொல்கிறாராம் எதுக்கு கொடுக்கணும், நம்ம பீரியட்லேயும் அதே தான் கேட்டாங்க, நம்ம ஒன்றுமே சொல்லலை, அவங்க வாக்குறுதியை கொடுத்து மாட்டிக்கிட்டாங்க. இப்போ நம்ம வாக்குறுதியை கொடுத்து நாளைக்கு நம்ம ஆட்சிக்கு வந்தாலும் நம்ம மாட்டிப்போம், அமைதியாக இருன்றாராம். ஆனால் இதே இன்றைக்கி திமுக இருந்ததுன்னா தேனும் பாலும் ஓடுன்னு சொல்லியிருக்கோம். அப்படி தானே சொன்னாங்க. இன்றைக்கி கைது செய்யப்பட்டு மருத்துவமனையில் இருந்தவங்களை போய் பார்த்து உங்கள் உயிர் எனக்கு முக்கியம், நீங்கள் வந்து உடனே வாபஸ் வாங்க, கழக அரசு வந்தோன்னே உடனே நிறைவேற்றுறனார்ல. நீங்கள் பார்க்கக்கூட இல்லையா? நீங்கள் சொன்ன வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றலைன்றது தான் அவங்க கேட்கக்கூடிய மெயின் கோரிக்கை. அதை உங்களால் பதிலே சொல்ல முடியும். இது நம்ப வச்சு கழுத்தறுத்த துரோகம் இல்லை. ஆகவே இவர்களுக்கு வந்து இருக்கக்கூடிய ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க silver lining B J P A D M K alliance தான். ஆனால் அது இவங்களை அச்சப்படுத்தவும் செய்து அதனுடைய வெளிப்பாடு தான் முதலமைச்சர் இன்னைக்கு சட்டமன்றத்திலேயே எதிர்க்கட்சி தலைவருடைய டெல்லி பயணத்தை பற்றி பிரஸ்தாபித்திருப்பது. வரும் நாட்கள் மிகவும் முக்கியமானவை என்று தான் நான் நினைக்கிறேன். நாலு வருஷம் ஓடி போச்சு, நாலு வருஷம் இன்னும் முடியல, மே மாதம் வந்தால் தான் முடியுது. சட்டம் ஒழுங்கு நம்ம ஆரம்பித்த சப்ஜெக்ட் ஒரு சீரியஸ் கன்சர்னாக இந்த டெவலப்மெண்ட் இந்த அரசுக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அறுவை சிகிச்சை காவல்துறையில் தேவைப்படுகிறது. நிலைமையின் தீவிரத்தன்மையை முதலமைச்சர் உணர்ந்து கொள்வது அவருக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நான் ஏற்கனவே ரெண்டு மூணு பேட்டியில் சொன்னதான் கார்த்திக், இங்கே நான் வலியுறுத்துறேன். உள்துறைக்கென்று ஒரு தனி அமைச்சரை முதலமைச்சர் நியமிப்பது அவருக்கும் நல்லது, ஆட்சிக்கும் நல்லது. இது பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களில் இருக்காங்க. நமக்கு தமிழ்நாட்டில் அண்ணா காலத்துலேருந்து நமக்கு முதலமைச்சர்களுக்கு வந்து அவங்க தான் உள்துறையை பார்க்குறாங்க. உள்துறைக்கு ஒரு அமைச்சர், நான் என்ன சொல்கிறேன், உதயநிதிக்கிட்டே கொடுத்துடலாமே, உங்கள் மகன் தானே அவர் வந்து. மற்றவங்களுக்கு கொடுத்தா அது பிரச்சனை, எனக்கு புரியுது. ஏன்னா போலீஸை கையில் வச்சிருந்தா அது எந்த முதலமைச்சரும் அதை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா போலீஸ் தான் பேக் போன் எல்லாத்துக்கும், ஐபிஎஸ் லாபி தான் எல்லாத்துக்கும் பேக் போன். உங்கள் மகன் உங்கள் சன்னு தானே, அவருக்கும் ஒரு அனுபவம் மாதிரி இருக்கும் அது. உதயநிதி ஸ்டாலினை உள்துறை அமைச்சராக்குங்கள் முழு நேரமாக. என்ன சொல்கிறீங்க? இந்த திட்ட செயலாக்கம்லாம் வேணாம்.
என்ன கெட்டு போச்சு இப்போ?
என்ன கெட்டு போச்சு இப்போ? ஆ முழு நேரமாக உங்கள் மகன் தானேங்க, அடுத்து அவர் தானேங்க C M, is chief minister வெயிட்டிங்க. Deputy chief minister யாரு? Is chief minister waiting.
இப்போ கொடுத்தா யாராவது வேணாம் சொல்லுவாங்களா? மறுக்க முடியுமா?
யாராவது ஒருத்தன் வேணான்னு சொல்லுவானா? இல்லை சொல்லிட்டு தான் அவன் தமிழ்நாட்டில் இருப்பானா? இருக்க முடியுமா?
இல்லை நம்ம தான் வந்து ஐயோ அவரெல்லாம் ஆகக்கூடாதுன்னு சொல்ல போகிறோமா?
இல்லை நம்ம தான் அவர் ஆக்காதீங்க, சத்தியமாக கேட்க மாட்டான். இப்போ உள்துறை நீங்கள் வந்து உதயநிதி வாரிசு அரசுன்னு சொன்னீங்க, இப்போ நீங்களே அவரை உள்துறை அமைச்சையோ அது வேறையா? நான் சொன்னேன் இன்னைக்கு அவர் தான் யதார்த்தம், அதனால் நம்ம அவர் ஏற்றுக்க மாட்டோம். நம்ம அவரை ஏற்றுக்கிட்டோம், நமக்கு அவர் தான் டெப்டி சிஎம்.
ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காவிட்டாலும் அவர் தான் டெபுட்டி சிஎம்.
ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காட்டியும் உதய் தான் நமக்கு டெப்டி சிஎம். அவருக்கு ஒரு ஹோம் மினிஸ்ட்ரியை கொடுத்துருங்களேன், ஹோம் டிபார்ட்மெண்ட்டை கொடுத்துருங்களேன், அவருக்கும் அனுபவம் வந்த மாதிரி ஆகிடும். அதாவது முழு நேரமாக கவனம் செலுத்துறதுக்கு கண்டிப்பாக முதலமைச்சருக்கு பணி சுமைகள் அதிகம். Law and order serious subject.
நல்ல நல்ல ஐடியாலாம் கொடுக்குறீங்க நீங்கள்.
காசு பணமா கொடுக்க வேண்டியது இல்லை இல்லை நான் இது அர்த்தம் என்னன்னா, ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு டெடிக்கேட்டடாக ஒரு மினிஸ்டர் தேவைப்படுது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. நிலைமையை சீர்படுத்துறதுக்கு, பர்செப்ஷன் வாரில் ஜெயிக்கிறதுக்கு, மக்கள் மத்தியில் நம்பிக்கை பெறுவதற்கு புதுசாக உள்துறைக்கு தனி மந்திரியை கொண்டு வாங்க, உங்கள் மகனையே உள்துறை அமைச்சராக போட்டுருங்க, காவல்துறைக்கு முழு கட்டுப்பாடு அவர் கண்ட்ரோலில் இருக்கட்டும், சட்டம் ஒழுங்கை அவர் சீர்படுத்தட்டும், தமிழ்நாட்டில் தேனும் பாலும் ஓடட்டும். அடுத்த எலெக்ஷனில் உங்களுக்கு அது நன்மை தானே. நல்லது நடந்தனா நல்லதுதான், கெட்டது நடந்தனா ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் கெட்டு போயிட போகிறது கிடையாது. தனியாக ஒரு ஒருத்தரை வந்து நீங்கள் இப்போ வேற யாரையோ போட்டால் பிரச்சனைங்க, ஒத்துக்கிறாங்க. உங்கள் மகன் தானே, அவர் தானே அடுத்த சிஎம் நமக்கு. A deputy chief minister is nothing but a chief minister in waiting. ஒரு துணை முதலமைச்சர் என்பவர் காத்திருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், முதலமைச்சர் நமக்கு அவர் தான் சிஎம். இப்போயே அவர் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டுமே, கலைஞர் உங்களுக்கு கொடுக்காத ட்ரைனிங்கை உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் ஏன் சார் கொடுக்கக்கூடாது? உதயநிதி ஸ்டாலினை உள்துறை அமைச்சராக்குங்கள். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்படுவதற்கு அது கண்டிப்பாக உதவும் என்று நான் நம்புகிறேன். இது ஒரு பிரஜையின் குரல். பரிசளிப்பதும் பரிசளிக்காமல் இருப்பதும் முதலமைச்சரின் தனி உரிமை.
கண்டிப்பாக திமுகவுக்கும் முதலமைச்சருக்கும் ஒரு வேண்டுகோளை வச்சிருக்கீங்க, நிறைவேறதான்றதையும் தொடர்ந்து பார்ப்போம். மிக்க மகிழ்ச்சி சார், நன்றி, வணக்கம்.
நன்றி சார். நன்றி.